நினைச்சுதான் பாருங்களேன், உங்க சமையலறையில உணவை சமைக்காம அதை பிரிண்ட் பண்ண ஒரு கருவி இருந்தா எப்படி இருக்கும்? உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ல சாக்லேட், உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல பாஸ்தா, உங்களுக்கு பிடிச்ச கேக், கடலுக்கே போகாம ஒரு சீ ஃபுட் எல்லாத்தையும் ஒரு பட்டன் அழுத்தினோடனே அது உங்களுக்கு செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? நான் சொல்றது கற்பனையோ Science ஃபிக்ஷனோ இல்லை, இது இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒரு உண்மை. அதுதான் 3D printed foods. இது கலை, அறிவியல், அப்புறம் சஸ்டெயினபிலிட்டியோட பர்ஃபெக்ட் கலவை. ஆனா இது எப்படி ஆரம்பிச்சது, எப்படி ஒர்க் ஆகுது, அப்புறம் இனிமே இது எங்க கொண்டு போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆவலா இருக்குல்ல? வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு புதிய உணவு புரட்சியை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். 3D printed ஃபுட்ஸ்னா 3D printing technology use பண்ணி சாப்பாடு ஐட்டம்ஸை லேயர் பை லேயராக கிரியேட் பண்ணுறது. இது ட்ரெடிஷ்னல் 3D printing மாதிரியே தான், ஆனால் பிளாஸ்டிக்கோ இல்லை மெட்டலுக்கோ பதிலாக ஃபுட் இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி பண்ணுறது. 3D printed